Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் Vazhakkai Varuval செஞ்சுருக்கேன். இது எல்லா மெயின் சாப்பாடோடு சேர்த்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அந்த டிஷ்ஷு. நீங்கள் ஒன்ஸு செஞ்சானா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்டியான ஒரு ரெசிபி தான், சிம்பிளாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்காக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி இது வந்து அடித்து எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி ஆக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இப்போ சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் இப்போ சேர்த்துக்கலாம். Vazhakkai வந்து கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ தண்ணின்னு எடுத்து தனியாகவே வச்ச Vazhakkai வந்து இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 to 10 minutes நல்லா fry பண்ணி எடுத்துக்கோங்க. இது fry பண்ண டைமில் உப்பு இருக்கான்னு பார்த்து நீங்கள் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. Vazhakkai ஆல்மோஸ்ட்டு குக் ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு ஃப்ரையிங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா fry பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 1 மினிட்டு fry ஆகட்டும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம fry பண்ணி வச்ச வாழைக்காவும் இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம fry பண்ணி வச்ச மசாலையும் fry பண்ணி வச்ச வாழைக்காவும் சேர்த்து ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஒரு ஆஃப் லெமன் வந்து சேர்த்துக்க போகிறோம். லெமனும் சேர்த்தாச்சு. நம்மளோட வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தயிர் சாதத்தோட சாப்பிட்டேன். இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.